Praise Lord. இன்றைக்கி நாம் மோசேயோட ஸ்டோரியில் செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் பார்ட்டில் மோசேயோட பிறப்பை பற்றி பார்த்துட்டோம். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க எல்லாம். இந்த பார்ட்டில் மோசேயோட இளமை பருவத்தை பற்றியும் அதுக்கப்புறமா தேவன் இஸ்ரவேல் மக்களை நடத்துறதுக்காக அவர் எப்படி அழைத்தாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். மோசே ஒரு இளவரசனாக ராஜாவோட அரண்மனையில் வளர்க்கப்பட்டு வராரு. எகிப்தியர்களோட எல்லா கலைகளையும் போர் வித்தைகளையும் கற்றுக்கிறாரு. அது மாத்திரமல்ல, மனதளவிலையும் உடல் அளவிலையும் ஒரு ஆட்சி செய்வதற்கான எல்லா தகுதியையும் பெற்றவராக வளர்றாரு. எல்லா செழிப்பும் இருந்தாலும் அவர் மனசில் அவர் ஒரு எபிரேயன் அப்படின்றதும் அவரோட தேவன் யாருங்கிறதும் அவர் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருந்தாரு. அப்படியே போயிட்டு இருந்த மோசேயோட வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு நாளைக்கு ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை போட்டு அடிச்சிட்ருக்கிறத மோசே பார்க்குறாரு. பார்த்த உடனே அவரால் அதை தாங்க முடியாமல் போய் அந்த எகிப்தியனை அடித்து அந்த இஸ்ரவேலனை காப்பாற்றி அங்கே அந்த எகிப்தியனை அந்த இடத்துலையே வெட்டி கொலை செஞ்சு மணலில் புதைச்சும் வச்சிடுறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் தன்னோட ஜனங்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கணுன்றத முடிவும் எடுக்கிறாரு. இப்படியே போயிட்டுருக்கிறப்போ இன்னொரு நாள் இன்னொரு சம்பவம் நடக்குது. மோசே போயிட்டுருக்கிறப்போ ரெண்டு இஸ்ரவேலர்கள் தம்மில் சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போ மோசே அங்கே போய் எதுக்காக சண்டை போடுறீங்கன்னு கேட்கும்போது, நீ யார் எங்களுக்குள்ளே வர்றதுக்கு, அந்த எகிப்தியனை கொன்னது மாதிரி எங்களையும் நீ கொல்ல பார்க்குறியா அப்படின்னு அந்த இதில் ஒரு இஸ்ரவேலன் பேசிடுறான். இது கேட்டு மோசேக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. நம்ம யாருக்காக சண்டை போட்டோமோ அவங்களே நம்மளை இப்படி பேசுகிறாங்கன்னு. அதுக்கப்புறமா இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வோனுடைய காதுக்கு போகுது. பார்வோன் மோசேக்கு மரண தண்டனையும் விதிக்கிறாரு. மோசே உயிருக்கு பயந்து எகிப்திலிருந்து தப்பி காடு மேடெல்லாம் கடந்து மீதியான் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து சேர்றாரு. தண்ணீர் துறவை பக்கத்தில் உட்காந்துட்டு யோசிக்கிறாரு, இந்த அடிமை ஜனங்களுக்கு நம்ம உதவிதானே செய்ய பார்த்தோம், ஆனால் இவங்க நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்க, இதுக்கு தேவனும் உதவி நிற்பார்னு தானே நம்ம நினச்சோம் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கிறாரு. ஆனால் தேவனுக்கான வேலை இன்னும் வராமல் இருந்தது. ஏன்னா லட்சக்கணக்கான ஜ ஜனங்களை நடத்துறதுக்கு மோசேக்கு இளமையும் வீரமும் மட்டும்தான் இருந்தது. ஆனால் பொறுமை, சகிப்புத்தன்மை, வனாந்தர அனுபவம் இப்படி எல்லாமே அவர் கற்றுக்க வேண்டியதாக இருந்தது. இதெல்லாம் தேவனுக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இதெல்லாம் மோசே கற்றுக்கட்டும்னு அவரும் காத்திருந்தார். இப்படி இருக்கும்போது தான் ஒரு அநியாய சம்பவம் இந்த தண்ணீர் துறவை பக்கத்தில் நடக்கிறத மோசே பார்க்குறாரு. அங்கே தண்ணி எடுக்கிறதுக்காக வந்த பெண்களை அங்கிருந்த மேய்ப்பர்கள் துரத்துறதை பார்க்குறாரு. பார்த்து அந்த மேய்ப்பர்கள் கிட்ட இருந்து அந்த பெண்களை காப்பாற்றவும் செய்கிறாரு. அந்த பெண்கள் வேற யாரும் இல்லை, அந்த மீதியான் நாட்டோட ஆசாரியன் எத்திரோ என்பவரின் மகள்கள் தான் இந்த பெண்கள். அவரோட மகள்களை மோசே காப்பாத்தினதை கேட்டு எத்திரோ மோசையை அவரோட வீட்டிலேயே சேர்த்துக்கிறாரு. கொஞ்ச நாள்லையே எத்திரோ தன்னோட ஒரு மகளை மோசேக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு. அப்படி மோசேக்கு அங்க இரண்டு மகன்களும் பிறக்கிறாங்க. ஒருவன் பெயர் கெர்ஷோம், மற்றொரு மகனோட பேரு எலியேசர். பரதேசியா இன்னொரு நாட்டுக்கு தப்பி வந்த மோசே அங்கே அந்த ஆசாரியன் வீட்டிலேயே இருந்து ஆடுகளை மேய்த்துட்ருக்காரு. ரொம்ப செழிப்பாக வாழ்ந்தவர் மோசே. அங்கிருந்து தேவ திட்டத்துக்காக மட்டுமே மோசே இன்னொரு நாட்டுக்கு வந்து இங்கே பரதேசியா இந்த எளிமையான வாழ்க்கையை ஏற்று வாழ்ந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, ஜனங்களை நடத்துறதுக்காக அவர் இன்னும் நாற்பது வருஷம் இந்த வனாந்தர வாழ்க்கையில் அவர் வாழ வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ மோசேக்கு எண்பது வயசாகுது. எகிப்தில் பார்வோன் ராஜா இறந்தும் போயிடுறாரு. இப்போது இஸ்ரவேல் மக்கள் தேவனிடம் முறையிடுறாங்க, எங்களோட அடிமை வாழ்க்கையை இனிமேலாவது மாற்றித்தாங்கன்னு. தேவனும் அவங்களோட சத்தத்தை கேட்டு அப்ரஹாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூர்றாரு. நம்ம மோசே வழக்கம் போல் ஆடுகளை மேய்ச்சி ஓரேப் அப்படிங்கிற மலைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ திடீர்னு அவர் பார்க்குறப்போ ஒரு பச்சை முள்செடியில் தீ பிடிக்கிறத பார்க்குறாரு. பக்கத்தில் போய் பார்க்குறதுக்காக போகும்போது உள்ளேருந்து ஒரு தேவதூதனுடைய சத்தம், நீ பக்கத்தில் வராத, உன்னோட பாதரட்சியை கலத்தி போடு, இது ஒரு பரிசுத்தமான இடம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குறாரு. அது தேவனோட சத்தம் அப்படின்னு உணர்ந்த மோசே தன்னோட முகத்தை ரெண்டு கைகளாலையும் மூடிக்கிறாரு. மோசே கிட்ட தேவன் பேசுகிறாரு. தன்னை அறிமுகப்படுத்திட்டு தன்னை கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் மக்களை நடத்திட்டு போகிறதுக்காக தெரிந்தெடுக்க எடுத்திருக்கிறத பற்றி மோசேக்கே சொல்கிறாரு. பாலும் தேனும் ஒழுகிற கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் மக்களை நடத்தி கொண்டு போகிறதுக்காக மோசேயை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறாரு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மோசேக்கு இருந்த அந்த ஒரு வலிமை இப்போ இல்லை. அவர் கேட்குறாரு, பார்வோன் ராஜா கிட்ட போய் பேசவும் இஸ்ரவேல் மக்களை நடத்தவும் நான் எம்மாத்திரம் அப்படின்னு தேவன் கிட்ட கேட்குறாரு. அவர் இதுக்கு முன்னாடி ஜனங்களை காப்பாற்றுறதுக்காக இறங்கி அவரோட மனசு கஷ்டப்பட்டதையும் அவர் அங்கிருந்து பரதேசியாக வந்ததையும் எல்லாத்தையும் நினச்சி அவர் பயந்திருந்தார். ஆனால் தேவன் அவருக்கு ஒரு சத்தியம் பண்ணுறாரு, உன் கூட நான் இருப்பேன், நீ அவர்களை நடத்துவ அப்படின்னு சத்தியம் பண்ணுறாரு. தேவன் மோசேயை எப்படி தேர்ந்தெடுத்தாருன்றதை நம்ம இந்த பார்ட்டில் பார்த்துட்டோம். அடுத்த பார்ட்டில் எப்படி மோசே இஸ்ரவேல் மக்களை நடத்தி கொண்டு போனாருன்றதை பார்ப்போம். மோசேயோட இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் ஸ்டோரி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டை நான் கண்டிப்பாக மோசேயோட அடுத்த பயணத்தை பற்றி போடுறேன். ஃபஸ்ட் பார்ட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். Praise the Lord. Amen.